மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். சிலிண்டர் விலையில் ஐநூறு ரூபாய் குறைப்பு மற்றும் இந்தியா முழுவதும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு திமுக தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் திராவிட மாடல் ஆட்சி மிகச் சிறப்பாக ஸ்டாலின் அவர்கள் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார். உங்களுடைய கேள்வியில் குறிப்பிட்டது போல சிலிண்டர் விலையில் உறுதியாக கம்மி பண்ணி வாங்கிறதுக்கும் கண்டிப்பாக முயற்சி எடுப்பார். அதுபோன்று பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கி அனைத்து பெண்களையும் மிகவும் மகிழ்ச்சிகரமாக வைப்பார். காரணம், அனைத்து பெண்களும் இலவச பஸ்ஸில் செல்வதற்குரிய உதவியும் அவர்தான் செய்திருக்கிறார். ஆகவே திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. மோடியை மாதிரி சொல்லிவிட்டு எதையுமே செய்யாமல் சிலிண்டர் மேல் நானூற்றி தொண்ணூறு ரூபாய் இருந்த சிலிண்டரை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் கொண்டு வந்தது மோடி தான். அதுபோல் பெட்ரோல் வந்து அறுபத்தஞ்சு ரூபாயில் விற்ற பெட்ரோல் இன்றைக்கி வந்து நூற்றி அஞ்சு ரூபா பெட்ரோல் விற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி போல இல்லாமல் திராவிட மாடல் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி மிகச் சிறப்பாக சொன்னதை உறுதியாக செய்வார்.
இப்போ
வாக்குறுதியை பற்றி கண்டிப்பான முறையில் ஒரு முதலமைச்சரும் rahul gandhi பிரதமராக இருந்தால் கண்டிப்பான முறையில் உறுதியாக நடக்கும்.
எதனால அந்த எந்த நம்பிக்கையில் அப்படி சொல்றீங்க?
நம்பிக்கை கண்டிப்பாக செய்வாங்க.
அதான் என்ன நம்பிக்கை?
ஏழைகள் ஏழைகளுக்கு அவங்களுக்கு தெரியும், ஏழைகள் கஷ்டம் தெரியும், அதனால் கண்டிப்பாக செய்வாங்க. இதுவரையும் ஏமாற்ற கிடையாது. அவர் இந்த ஆயிரரூபா போட்டார், தேர்தல் வா வாக்குறுதியெலாம் கரெக்டாக ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்துக்கிட்டு தான் இருக்கார்.
இப்போ தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தராங்க இல்லையா? தராங்களா இல்லையா? அப்புறம் என்ன? அப்போ இந்திய கூட்டணி ஜெயிச்சுனாக்கா அவங்க இந்தியா பூரா தருவாங்க.
சொல்லலாம் செய்ய மாட்டார். அவர் சொல்கிறது தான் செய்வார், செய்கிறது தான் சொல்லுவாருங்க. ஆமாம், அவர் வந்து கொடுக்குறேன்னா கொடுக்குறேன்னா கொடு கொடுப்பார். இவங்கள மாதிரி நான் பதினஞ்சு மோடி பாருங்கள், சிலிண்ட்ரு முந்நூற்றம்பது ரூபா பேங்கில் ஏறுன்னு சொன்னார். ஃபஸ்ட்டில் சொன்னாரா நானூறுரூவா சிலிண்டர்னார். அதுக்கப்புறம் என்ன செஞ்சார்? இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு இப்படியே ஏற்றி ஆயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த பேங்க் பேலன்ஸ் ஏறுறது அதையும் காலி பண்ணிட்டாங்க. இப்படி எப்படிலாம் மக்களை ஏமாத்துற பார்த்தீங்களா? மோடி வந்து வர்றது வேஸ்ட்டுங்க. பத்து வருஷம் போதுங்க, அடுத்து காங்கிரஸ் வரட்டுங்க, போதும். ஆ ஆ தளபதி தளபதி இன்றைக்கி நலத்திட்ட உதவிகள் என்னென்ன ஒவ்வொரு வீட்டுக்கும் நலத்திட்ட உதவிகள் என்னென்னலாம் போய் சேர்ந்துருக்கு பாருங்க. இலவச பஸ்ஸு, முதியோர் பென்ஷனு ஆயிரம் ரூபா, மகளிருக்கு ஆயிரம் ரூபா, இதெல்லாம் யாருங்க செய்வா? அதெல்லாம் ஸ்டாலின் அரசு நல்லா செய்கிறாங்க. அதெல்லாம் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு கட்சியும் தனித்தனியாக நிற்கல, மூணு மூணு போட்டி ஆயிருதுல்ல. அப்படிங்கும்போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ஸ்டாலினுக்கு பிரகாசமாக இருக்குது. தேசிய இது இந்தியா கூட்டணிக்கு பிரகாசமாக இருக்குது வெற்றி வாய்ப்பு.
இப்போ இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா கண்டிப்பா வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்னதெல்லாம் செய்வாங்களா?
வாய்ப்பு இருக்க மேடம். கூட்டணி நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கணும் ஸ்டாலின். அழுத்தம் அழுத்தம் கொடுத்து ஏற்கனவே காங்கிரஸில் அலைன்ஸில் இருந்தது தானே.
பாம்பே
அப்படிங்கும்போது ஏன்னா இல்லை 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 ஏற்கனவே ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் வந்து ஏற்கனவே நம்ம இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணி தானே, அதில் இருந்தவங்க தானே.
பாம்பேல அவரே சிஎம்னு பிஎம்னு அறிவிக்காங்க.
ஏற்கனவே ஸ்டாலின் சொன்னால் அது கேட்கக்கூடிய ஆள் தானே ராகுல்லாம்.
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவார், நூற்றுக்கு நூறு, எந்த விதமான மாற்றம் கிடையாது. ஏன்னா அவர் இப்போது வந்து செய்ய சொல்லாததையும் செஞ்சுன்னு இருக்கார். இன்னொரு ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுங்களா? இப்போது தமிழ்நாட்டில் வந்து dmk ஆப்போசிட் கட்சி ஏடிஎம்கே தான். ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆட்சிக்கு வந்ததும் ஜெயலலிதா வச்ச எந்த ஒரு பொருளையும் அவர் தொடவே இல்லை. அதுதான் வந்து ஒரு அறிவான ஒரு நாலெட்ஜ் உள்ள பர்சன், ஒரு மரியாதை கொடுக்குறாரு பாருங்கள். அவர் நினச்சிருந்தா அம்மா உணவகத்தை தூக்கியிருக்கலாம், அவர் நினச்சிருந்தா எல்லாமே மாற்றிருக்கலாம். பவர் இருக்குது, டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் நிலையம், அப்புறம் வந்து எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜ் எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதில் ஒன்று கூட அவர் கை வைக்கல. என்னத்துக்கு? அவருக்கு மக்கள் வந்து அவரை அவரை அவரோட அவரை நம்பி ஓட்டு போட்டாங்க. அவங்க அப்பா இருந்தார், அது அது வேறு விஷயம். இவர் ஃபஸ்ட் டைமாக சிஎம் வந்திருக்காரு. ஸோ அது வந்து மக்கள் நம்மளை வந்து நம்பியிருக்காங்க, நம்ம தவறான செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் தான் அவர் அதை அதை வச்சே அவர் புரிஞ்சுக்கலாம் அவர் எப்பேற்பட்டவர்னு.
கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னு கேளா, பெண்கள் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு சிலிண்டர் விலைலாம் அதிகமாகிடுச்சுன்னு மக்கள் தொகை என்னை கேட்டால் உண்மையாக வந்து வளர்க்க வேண்டியது தான். இந்தியா கூட்டணி வந்து ஜெயிச்சா நல்லது தான். ஏன்னா மோடி அரசாங்கம் வந்து அவங்க சொன்னாங்க பதினா பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னாங்க, போடல. ரெண்டாவது வந்து இவங்க வந்து போடுவாங்க, போடணும், போட்டால் நல்லது தான். நல்லது செய்யணும்னு நினச்சாங்கன்னா போடுவாங்க. இவங்க இவங்களும் அவங்கள மாதிரி டுபாக்கூர்னா நமக்கு தெரியாது. அதாவது போடணும், போடுவாங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து மக்களுக்கு வந்து செய்கிறதுக்காக தான் இவங்க வந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் திமுக. அதனால் சொன்னால் செய்வாங்க. எனக்கு பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு பர்சன்ட் லாபம் இருக்குது, நல்லா நடக்குது. இது மக்களுக்கு நல்லா வர வேண்டிய விஷயம் தான். இப்போ அவர் சொல்லி நிறைய திட்டங்கள் செய்தார்ல, திமுக சொல்லி நிறைய திட்டங்கள் செய்தாங்கல்ல. மகளிருக்கு பஸ் இலவசம்னாங்க, ஓகே. மகளிருக்கு ஆயிரம் ரூபா தரனாங்க, ஓகே. சில நல்லதாக செய்யும் போது இதுவும் செய்வாங்கன்னு ஒரு கணிப்பு தான். நல்லது தான் செய்யணும், நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா கூட்டணி ஜெயிச்சா நல்லது தானம்மா.
அதில் அரசியலில் பல செயல்பாடுகள் இருக்கிறது. நிச்சயமாக காலப்போக்கில் மத்தியில் காங்கிரஸ் வரும்போது நிச்சயமாக தமிழகம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவும், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை தாக்குதல் உள்பட்ட பல அசம்பாவிதங்களும் பல கொலைகளும் பல கற்ப கற்பழிப்புகளும் நிச்சயமாக மாறி உலக அளவில் இந்தியா நிச்சயமாக தலை நிமிரும்.
நிறைவேற்றி தானே கிடையாது.
அவர் சொன்னதை நிறைவேற்றினுக்கிறாரு, எதுவுமே நிறைவேற்றலை. நீங்கள் டிவியில் தான் போடுறீங்க, ஆயிரரூவா கொடுத்தாரு, எல்லாம் பண்ணி தானேங்கிறாரு, எது நிறைவேற்றுக்கிறாரு? அவர் வாக்குறுதி கொடுத்து ஒன்றும் செய்யலைங்க. தமிழ்நாட்டில் ஒரு கோடி முப்பது லட்சம் பேர் ஒரு துட்டு வாங்கிட்டாங்க, அக்கௌண்ட்டில் வருது, எல்லோரும் துட்டு வாங்கி தாங்கிறாங்க. வாங்காதவங்களுக்கு வந்து அதுக்கும் ரெடி பண்ணுறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மை இல்லை, பொய். மோடி சொல்கிறதெல்லாம் என்ன ஓட்டுக்காக வந்திருக்காரு. இது வரைக்கும் என்ன வந்திருக்காரு? இது வரைக்கும் இப்போ ஏதாவது மீட்டிங் பேசிக்காரா? ப்ரெஸ் மீட்டிங்கில் ஏதாவது பேசிக்காரா? ஒன்றுமே கிடையாது. அவருடைய காரியம் ஆகணும் வந்திருக்காரு. காரியம் முடிஞ்சவொடனே தமிழ்நாட்டை இந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியாது. உண்மை தான் அது. அது மாதிரி ஏமாற்ற முடியாது. பிறகு சொன்னது பொய், ஆனால் இவர் போடுறாரு. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் நம்பிக்கை தான் சொல்கிறோம். நம்ம வடநாட்டில் பொந்தோம்.
ஏற்கனவே அவர்கள் சொன்னதை அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். திராவிட மாடலில் பல கோரிக்கைகளை அவர்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டில் சொன்னார்கள், அனைத்தையும் அவர்கள் நிறைவேற்றியுள்ளார்கள். ஆகவே இந்த கோரிக்கையும் நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள்.
நிச்சயமாக காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நிச்சயமாக அது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போது இருக்கக்கூடிய ஆட்சி முழுக்க முழுக்க சிலிண்டர் விலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு எதிரான ஆட்சி நடக்கிறது. நிச்சயமாக rahul ghandhi வந்தால் இந்தியா முழுவதும் அப்படி ஒரு நல்ல ஆட்சி நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் ஒரு படித்தவர், அனுபவம் மிக்கவர், அனுபவம் மிக்க குடும்பத்தில் வந்தவர். ஏற்கனவே அவருடைய தந்தை, அவருடைய பாட்டியை ஆட்சி செய்த நாடு தமிழ் இந்தியா. நிச்சயமாக அவர் ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கல்வி கடன் உள்ளிட்ட பல மாற்றங்கள் இந்தியா உலக அளவில் நிச்சயமாக ஒரு முதன்மை இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்கிறது.
ஜனங்களை ஏமாத்துறது தான். இப்படி சொன்னால் ஜனங்க ம மைண்டு வந்து நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க, நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க, எல்லாம் நம்ம ஆளுங்க ஆகிடுவாங்கன்னு அவர் சும்மா ஒரு விட்டு விட்டு கொடுத்துருக்கலாம். அதை நம்பி ஏமாற வேணாம். ஸ்டாலின் சொன்னது கண்டிப்பாக செய்வாங்க.
அவர் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்தில் அவர் தான், வேறு ஒன்றுமே கிடையாது அவர்கிட்ட. ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்தை வரணும். இருக்கிற ஏழைகள்லாம் வீடு கட்டி தரணும். இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கு குடிச்ச கிடது தமிழ்நாட்டில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மோடி வளர்ந்துச்சு வளர்ந்துச்சு வளரவே இல்லை நாடு. இப்போ தான் தமிழ்நா இந்தியா இந்தியாவில் தமிழ்நாடு வளர்ந்துருக்கு ஓரளவுக்கு. வேறு ஸ்டேட்லாம் போய் சொல் பார்க்க சொல்லுங்க, இன்னும் சோத்துக்கெல்லாம் வழி நூறு ஆயிரம் பேருங்க வரான் வருஷத்துக்கு, மாதத்துக்கு ஒரு தடவை. அதனால் அதெல்லாம் போய் கடவுள்னு ஒருத்தர் இருக்கான். கண்டிப்பாக ரெட்டை இது உதயசூரியன் கண்டிப்பாக ஜெயிக்கும்.
இப்போ சிலிண்டர் வந்து இந்தியா முழுவதும் வந்து தேர்தலுக்கு அப்புறம் ஆயிரம் ரூபாய் விற்கிற சிலிண்டர் ஐநூறுரூபா உறுதி ஆக்கிட்டாங்கனாக்கா, இது நிரந்தரமாக ஆக்கிட்டாங்கனாக்கா நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது நல்ல செய்தி கிடைச்ச மாதிரி, நல்ல ஒரு அமைப்பு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்படுவாங்க. அதாவது பண்ணுவாரோ பண்ணு அவருடைய அவருடைய நம்பிக்கை தான் இருக்குது. அவர் நம்பிக்கையில் வந்து நிரந்தரமாக ஐநூறுரூவா கம்மி பண்ணிட்டாருன்னா மக்கள் மனசில் வந்து சந்தோஷப்படுவாங்க. இதை வந்து கம்மி பண்ணணும்னு என்னுடைய ஆதரவு நான் தெரிவித்துக்கிறேன் வந்து நான்.
சரி, ஓகே, thanks.
தமிழக மக்கள் வந்து சொன்னதை செய்யலைன்னா விடுவாங்களா? அதாவது டாக்குமெண்ட் எப்படின்னா, இவர் சொன்னால் செய்வார் அப்படின்னு தானே இவர் சொல்கிறாங்க. இப்போ அவர் சொன்னி அவர் என்ன சொன்னார்? ஒரு அஞ்சு ஸ்கீம் சொன்னார். முதல்ல பெண்களுக்கு பஸ்ஸு வசம் கட்டணம் இலவசனார். ஸோ செஞ்சாரா? ஆயிரம் ரூபா போடுறனார், மானியம் போட்டாரா? அப்போ மோடி பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறனார், இன்ன வரைக்கும் போடவே இல்லையே, எனக்கெல்லாம் வரவே இல்லையே, ஒரு ரூபா கூட வரலையே.
இப்போது மோடி போட்டிருந்தாருன்னா மோடி சொல்கிறத நம்ம கேட்கலாம். மோடி எதுவுமே செய்யலையே தமிழ்நாட்டுக்கு, என்ன செய்கிறாரு? செய்யணும்ல. மக்களுக்கு நீ நல்லது செய்தா, நீ இவ்வளோ நீ ஒரு ஒரு பாரத பிரதமர் இத்தனை முறை இங்கே தமிழ்நாட்டுக்கு வர என்னென்னமோ பண்ணுற, மக்களை நீ நீ நல்லது செஞ்சதுன்னா உன்னை ஆட்டோமேட்டிக்காக மக்கள் தேர்ந்தெடுத்துருவாங்க. நானே கூட தான் சொல்லுவேன், போடுப்பா ஓட்டுலாம். பாரத பிரதமர் நீ வர வேண்டியது இல்லைல்ல. முதல்ல வரும்போது மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்கள வரவேற்கிறது தப்பு இல்லை, வரணும், செய்யணும். ஆனால் தமிழக மக்கள் செய்வாங்கன்னு எனக்கு ஒரு நம்பி நம்பிக்கை.